மலையக தமிழர்களாகிய நமது குரலை உயர்த்த வேண்டிய நேரம் இது. நமக்கான அடையாளத்தை உருவாக்க வேண்டிய தருணம் இது. நம்மை நாமே மேம்படுத்திக் கொள்ள ஒற்றுமையின் வலிமையை வெளிப்படுத்துவோம். ஒன்று சேர்ந்து கைகோர்த்து சிறகுகளை விரித்து உயரப் பறப்போம். நமது ஒற்றுமை நமது வலிமை. தமிழ் மக்கள் பொன் விழா நடைபெறும் நாள் நவம்பர் 10, 2024. இடம் ஜானகி வெங்கட்ரமணா திருமண மண்டபம், சுள்ளியா. தமிழர், தமிழ் குடியில் பிறந்தவர்கள், தமிழ் உணர்வாளர்கள் அனைவரும் படைதிரண்டு வந்து பங்கு கொள்ளுங்கள். தடைகளை உடைத்தெறிந்து தமிழர் முன்னேற்றத்திற்கு பெரும் விடை காண்போம். வாருங்கள், வெற்றி கொள்ளுங்கள்.